Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா பிரட் உப்புமா. காய்கறியெல்லாம் போட்டு பிரட் உப்புமா. இந்த பிரட் உப்புமாவை எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. இந்த பிரட் உப்புமாவுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு 8 ஸ்லைஸ் பிரட் எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி ஒரு கேரட் எடுத்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். 10 பீன்ஸு அதையும் பொடிசாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 20 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி விதையை எடுத்துகிட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொடை மிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மிளகாவும் கொஞ்சமாக இஞ்சியும் வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தான் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். நம்ம எந்த எண்ணெயை யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிட்டு தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரியட்டும். நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் பச்சை மிளகாவும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை. இதில் பார்த்திங்கன்னா இந்த கேரட்டையும் பீன்ஸையும் சேர்த்து போட்டு வேக வச்சுக்கலாம் வதக்கி. இது இப்படியே இதில் நல்லா வேகட்டும். 80% கேரட்டும் இந்த பீன்ஸும் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இது கூட குடமிளகாய் சேர்த்துக்கலாம். குடமிளகாய் சேர்த்து கொஞ்சம் இதில் வதக்கி விடுவோம் நல்லா. இதோட தனி நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிறோம்ல வெங்காயம், இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிட்டு, இது கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு தான் தக்காளி சேர்க்கணும். ஏன்னா தக்காளி சீக்கிரமே வதங்கிரும். அதனால் இது இப்படியே வதங்கட்டும். இது வதங்குறதுக்காக நம்ம வந்து இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். எந்த காயாக இருந்தாலும் உப்பு சேர்க்கும் போது சீக்கிரமாக வெந்துடும், வேகட்டும். ஆக்சுவலாக நம்ம காயை வந்து பிள்ளைங்களுக்கு கூட்டுலாம் வச்சு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. இப்படி பிரட் உப்புமா செய்யும்போது இது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ பிள்ளைங்க இந்த காயெல்லாம் சாப்பிட்ருவாங்க. ஈவினிங் ஏற்கனவே ஸ்கூல்லேருந்து வரும்போது ரொம்ப பசியாக தான் வருவாங்க. அப்போ இந்த ஸ்நாக்ஸ் கொடுக்கும்போது ரொம்ப பிள்ளைங்க இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ இது வேகட்டும் நல்லா. இனி வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஆக்சுவலாக நல்லா வேகணும். இதில் ஒரு 2 நிமிஷம் இதையெல்லாம் வதக்கி விடுவோம். இப்படி நம்ம தக்காளியில் வந்து விதையை நீக்கிட்டு தான் போட்டிருக்கோம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம்.
அதோட பார்த்திங்கன்னா கலருக்காக நான் வந்து கொஞ்சமாக காஷ்மீரி வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இனி இது நல்லா வேகிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் இந்த காய்க்கு ஒரு 150 கிராம் தண்ணி சேர்த்து இந்த காய் இந்த தண்ணியில் வந்து நல்லா வேகட்டும். இதை எப்படியே மூடி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா காய் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதில் காய்க்கு உப்பு பார்த்துக்கலாம், உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி. நான் இதில் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துருக்குறேன். இந்த சாட் மசாலா சேர்க்கும்போது பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு விருப்பம் வரும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே கிடக்கட்டும். இப்போ மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை இதோட ஆட் பண்ணிட்டேன். இப்போ இப்படி ஸ்நாக்ஸ் நம்ம செய்து கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு காயும் சேர்த்து சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். திரும்ப எண்ணெயும் இதில் அந்த அளவு நம்ம சேர்க்கலை. இவ்வளோ தாங்க பிரட் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நீ ஃபைனலாக நம்ம இதில் வந்து கொஞ்சமாக மல்லி இலை போட்டால் தான் அந்த எந்த ஒரு ஸ்நாக்ஸு செய்யும்போதும் ஒரு நல்ல ஒரு மணம் வரும். இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு செய்து கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.